ஏக்கா அப்ப நான் போயிட்டு வரேனே. ஏட்டி செத்த நேரம் இருந்துட்டு போட்டி, வீட்டுல போய் வேலை நிறைய கிடக்கல, கொஞ்ச நேரம் உட்காரி காப்பி கீப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டு போயேன்.
ஆமாட்டி, உங்க வீட்டுல போய் உனக்கு வேலை நிறைய கிடக்கலாம், கொஞ்ச நேரம் இரு, அதுக்கப்புறம் போலாம்.
கொஞ்ச நேரம் வேணா இருக்கேன், அது வேற எங்க அத்தை என்னத்தையும் சொல்லும்.
ஆ ஆ அப்படிதான் இரு இரு, ஒன்னும் சொல்லாது, பாத்துக்கிடுவோம்.
ஏட்டி வாங்க உள்ள போமா. வேண்டாக்கா, இங்கனுக்குள்ளே இருப்போம் காத்தாட.
அதுவும் சரிதான்.
ஏம்மா எப்பா, ஏட்டி இப்பெல்லாம் சட்டு சட்டுன்னு உட்கார்ந்துட்டு எந்திக்க முடியல கேட்டியா, குறுக்கெல்லாம் நோவுது டி. உங்களுக்கு குறுக்கு எலும்புல பழம் இல்லாம போயிட்டுக்கா.
அதானே, என்னத்தையும் சத்தா திங்கணும். நீங்க என்னத்தை திங்கிய? ஒன்னும் திங்குத மாதிரியே தெரியல. அந்த சோறையும் இட்லியும் தின்னா என்ன இப்படிதான் குறுக்கு வலிக்கும்.
அத சொல்லி லட்டு இந்த அக்கா என்னத்தை சத்தா திங்கி, அந்த சோறு இட்லினா திங்கி. என்ன டீ பண்ண சொல்லுது நம்மளுக்கு? அந்த சோறு பழைய சோறு இதெல்லாம் தின்னாதான் ஏதோ சாப்பாடே தின்ன மாதிரி இருக்கு. இந்த சப்பாத்தி அந்த இதெல்லாம் நம்மளுக்கு லாய்க்கப்பட்டு வர மாட்டேங்கி. சோறு அரிசி மாவெல்லாம் சாப்பிடலாம்க்கா, ஆனா கொஞ்சம் அளவா சாப்பிடணும். கொஞ்சம் சத்தா காய்கறிகள், அதுக்கப்புறம் இந்த அது என்னது முந்திரி பாதாமி அப்படி கொஞ்சம் அப்படி எல்லாம் வாங்கி வச்சு திங்கணும். ஏட்டி பிளாக்கி, முந்திரி பாதாமி இதெல்லாம் வாங்குற அளவுக்கு என்கிட்ட காசு இருந்தா நான் ஏன் இப்படி இருக்க போறேன்? அன்னைக்கு ஒரு நாள் சூப்பர் மார்க்கெட் போனோம் பாரு, நீங்க அந்த சைடு இடத்தையோ பாத்துக்கிட்டு இருந்தீங்களா? அப்ப பார்த்தேன் அந்த பாக்கெட்டு சின்ன சின்னதா இருந்தது, இருநூறு முந்நூறு ஐநூறு ரூபான்னு போட்டிருக்காண்டி. எம்மா அது பார்த்தது எனக்கு நெஞ்சு வலியே வந்துட்டு தெரியுமா. இது போய் வாங்கி திங்க வேணா, எடுத்த இடத்துலயே வச்சுட்டு வந்துட்டேன்.
அடடே, அப்ப போன மாசம் ஆஸ்பத்திரியில போய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்தீங்களா? அது என்ன கணக்குல சேரும்?
ஏட்டி அது உடம்பு முடியல, போய் காமிச்சே மாத்திரை மருந்து எழுதி கொடுத்துட்டாங்க. அதுக்குன்னு வாங்காம வர முடியுமா? அதனால அது ஆகி போச்சு. லட்டு கரெக்டா பாயிண்ட் புடிச்சிட்டா பாருங்க. ஒரு உடம்பு சரியில்லை வைக்கலன்னு ஆஸ்பத்திரிக்கு அடிக்கடி போய்கிட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் சத்தா வாங்கி தின்னீங்கன்னா ஆஸ்பத்திரி செலவாது இல்லாம இருக்கும்ல. அது செலவழிச்சா உங்களுக்கு காசா தெரியல. ஒரு சத்தா கிட்ட என்னத்தையும் பாதாமி முந்திரி இந்த பூஸ்ட் ஹார்லிக்ஸ்னு வாங்கி கொடுங்கன்னா காசா தெரியுது. ஆமாட்டி நீங்க சொல்லுது நியாயம் தான். என்ன செய்ய அப்படி பழகிட்டு எனக்கு. ஏக்கா அந்த விஷயத்தை கேட்க மறந்துட்டோம் பாத்தீங்களா?
என்னட்டி விஷயம் எனக்கு தெரியாம?
என்ன விஷயம் டி பிளாக்கி? ஏக்கா அதான் காலையில நம்ம பார்த்தோமே கோலம் போடும்போது.
அப்படி என்ன விஷயத்த ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிய? என்ன விஷயம் என்கிட்ட கேட்டாதானே தெரியும்.
ஆ கேட்கணும்னு நினைச்சோம்ல. ஏட்டி வேற ஒண்ணும் இல்லாட்டி நாங்க காலையில வாச தொளிச்சு தூத்து கோலம் போட்டுக்கிட்டு இருந்தோமா, அந்த மூணாவது வீட்டுல மூக்கம்மாக்கா இருக்காளே, அவ வீடு வாடகைக்கு கிடந்து தெரியுமா? அதுல வாடகைக்கு நைட்டு ஏதோ ஆட்கள் வந்துகிட்டு இருந்தது. ஏதோ சாமான இறக்கி ஏத்த சத்தம்லாம் எனக்கு கேட்டது. நான் யாரோ நினைச்சேன். காலையில பார்த்தா உங்க மதினி, உங்க மதினி வாசல தூசி கோலம் போட்டுக்கிட்டு இருக்குடி. உங்க மதினி இங்க வந்திருக்கே, உனக்கு தெரியுமா தெரியாதா?
எப்ப இதானோ நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், நீங்களே கேட்டுட்டீங்க. ஆமா, என் மதினி தான் இங்க வந்திருக்கா, அவ ஊர்ல இருந்து காலி பண்ணி.
என்னாச்சுடி, என்ன ஏதுன்னு திருத்துப்புன்னு இப்படி ஒரே நாள்ல காலி பண்ணி வந்திருக்காவோ?
ஒரே நாளில் இல்ல, ஒரு நைட்டோட நைட்டா காலி பண்ணி வந்திருக்காவுக்கா.
ஏட்டி அப்படி என்னாச்சு?
என்னத்த சொல்ல, எங்க மைனிக்காரி எங்க குடும்பத்தை சந்தை சிரிக்க வச்சுட்டா கேட்டியலா?
ஏட்டி அப்படி என்ன பண்ணாவா?
இது நான் எங்க போய் யார்கிட்ட சொல்லு, வெளியில சொன்னா வெக்க கேடு.
அப்படி என்னடி பண்ணாவோ?
எங்க அண்ணனுக்கே தெரியாம ஊரெல்லாம் கடை வாங்கி வச்சிருக்கா அந்த ஊர்ல.
சரியா போச்சுப்பா.
ஆமாக்கா, என்னத்த சொல்ல சொல்லுதிய? அதுவும் கொஞ்ச நஞ்சம் இல்ல தெரியுமா, அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கடன் ஆகி போச்சு.
ஏட்டி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அப்படி என்னத்த வாங்கினாவோ?
என்னத்த வாங்கினா என்ன செஞ்சா அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டிக்கா. எங்க அண்ணனும் பெரிய பிரச்சனை ஆயிட்டுன்னு கேட்டு கேட்டு பாத்திருக்கா, ஒண்ணும் மூச்சே விடலையா, வாயை மூடிட்டே நின்றுருக்காவோ. கடன் கொடுத்தவெல்லாம் வந்து ஒரு ஒரு நாளா வந்து கேட்க செய்ய வைக்கன்னு அந்த ஊர்ல பெரிய பிரச்சனையாயி போச்சு. விடிஞ்சாலே கடன்காரன் வீட்டுக்கு வந்துருவானா. அதான் அந்த ஊர்ல தாங்க முடியலன்னு நைட்டோட நைட்டா யாருக்கும் தெரியாம காலி பண்ணி இங்கிட்டு வந்திருக்காவோ.
அட கடவுளே, என்னத்த சொல்ல, இப்படி பண்ணிட்டாவளோ உங்க மைனிக்காரி?
ஆமாக்கா, நம்ம இங்க பத்துக்கும் இருபதுக்கும் எப்படி அல்லோல பட்டுக்கிட்டு இருக்கோம். அஞ்சு லட்ச ரூபா வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா வாங்கியிருக்காவோ. அதுவும் மொத்தமா இவ்வளவு நம்பி யாரு தாரா? ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு ஒவ்வொருத்தர்த்தையா வாங்கியிருப்பாவோ போல. அப்ப மொத்தம் எத்தனை பேர்ட்ட வாங்கியிருப்பாவோ பாருங்க. எல்லாரும் சும்மாவா விடுவாங்க அப்போ?
ஏது எதுக்கு வாங்கினாவளோ அதையாவது சொல்ல வேண்டியதானே உங்க மைனி.
ஆமாக்கா, நானும் போன பாட்டும் கேட்டு பார்த்துட்டு எங்க அண்ணனும் அடிச்சும் பார்த்துட்டான் செஞ்சும் பார்த்துட்டான். எதுக்கு இப்படி கடை வாங்கினேன்னு சொல்லல.
பிளாக்கி ரெண்டு காலையில கோலம் போட்டுக்கிட்டு இருந்தோமா, அப்ப கூப்பிட்டு காமிச்சா உங்க மைனி தூரத்துல நின்னுச்சு கேட்டியா? எனக்கு கொஞ்சம் மூஞ்சி அடையாளம் தெரியல. அதுக்கப்புறம் தான் அவ சொன்னா, இது பிளாக்கியோட மைனி நைட்டோட நைட்டா இப்படி பாத்திரம் பண்டத்தெல்லாம் கொண்டு வந்து இறங்கியிருக்காவோ, உங்களுக்கு நைட்டு சத்தம் கேட்கலையான்னு. அதுக்கப்புறம் தான் நானும் யோசிச்சேன், இப்படி நைட்டோட நைட்டா கிளம்பி வாராவோட ஏதோ பிரச்சனையே தான் இருக்கும்னு. நீ சொன்னது பாரு, எல்லாம் கரெக்டா போச்சு.
என்னது கரெக்டா போச்சு? எல்லாம் தப்பா போச்சுக்கா.
ஏட்டி உங்க மதினி பண்ணது தப்புதான், நான் அதை சொல்லலடி, நான் நினைச்சது கரெக்டா போச்சுன்னு சொன்னேன்.
அடடே அப்ப சரி சரி
சரிக்கா, நான் கிளம்புறேன். இப்படி உட்கார்ந்துகிட்டே இருந்தா லாய்க்கப்படாது. ஏட்டி இருட்டி செத்த நேரம் உட்கார்ந்துட்டு காபி போடுமேன்னு பார்த்தேன். இருட்டி குடிச்சிட்டு போ, போட்டு வரேன்டி. வேண்டாக்கா வேண்டாம், எனக்கு நேரம் இரு, நான் போறேன்.
ஏட்டி பைத்தியம், இவ என்னக்கா பேசிக்கிட்டே இருந்தா திடீர்னு எந்திரிச்சு அடிச்சு பரண்டு ஓடுதா?
ஏக்கா நான் அப்புறமா வாரேன்னா அப்புறமா பேசுவோம், வேலையை முடிச்சிட்டு வாரேன்.
சரி சரி போ, மறக்காம வரும்போது பாயசத்தோட வா.
சே, அந்த பிள்ளை இப்படி அடிச்சு பரண்டு ஓடுது பார்த்தாலே எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஆமா, அவ மாமியா பத்தி தெரியாத, மாமியா ஞாபகம் வந்திருக்கு உட்கார்ந்து இருக்கும் போதே திடீர்னு, அதான் எந்திரிச்சு ஓடுதா.
ஏட்டி நீ திண்டுல உட்கார்ந்து இருக்கதெல்லாம் சரி, உளுந்துறாத.
ஆமா, இந்த தம்மா துண்டு திண்டுல இருந்து நான் கீழே விழுந்துட்டாலும். ஏக்கா மாப்பிள்ளை எப்படி இருக்கான்னு நம்ம போய் பாப்போமா?
என்னது அவ மாமியாக்கும் நம்மளுக்குமே ஆவாது. நம்ம போனதும் வாங்க வாங்க வீட்டுக்குள்ள வந்து உட்காருங்க வந்து பாருங்கன்னு சொல்ல போறா பாரு, ஏசி விட்டுற போறா.
ஏக்கா நான் ஒண்ணு அவ வீட்டுக்குள்ள போய் பாக்கணும்னு சொல்லல, மாப்பிள்ளை எப்படி தெருவோடி தானே போவாரு, எப்படியும் உங்க வீட்டு வாசலோடி தானே போகணும், அதான் அங்க வாசல்ல போய் உட்காருவோம், போனார்னா தெரியும்ல.
அதுவும் சரிதான்டி, வா போய் உட்கார்ந்து பாப்போம் எப்படி இருக்கா மாப்பிள்ளைன்னு.
ஏல மாப்பிள்ளை, என்னாச்சு? வந்ததுல இருந்து மூஞ்சி ஏதோ கப்பல் கவுண்ட் மாதிரி வச்சிருக்க. ஏதோ பெரிய கப்பல் கிப்பல் வாங்கி விட்டியா? கவுண்ட் போச்சா?
ஏல தனுசு பேசாம இருல, நானே கடுப்புல இருக்கேன்.
கடுப்புல இருக்கலாம்டா, அடுப்புல தான் இருக்க கூடாது.
அடே கடுப்பு அடுப்பு ரைமிங் வேர்டு போடுதியோ? ஏல நான் இருக்க எரிச்சலுக்கு என்னத்தையும் சொல்லி விட்டுருவோம்ல, நீ இந்த மொக்க மொக்க டைலாக்லாம் கொண்டு வந்து இப்போ போட்டுக்கிட்டு இருக்காத.
நான் சொல்றதெல்லாம் மொக்கையா இருக்கலாம்ல, ஆனா வழுக்கையா தான் இருக்க கூடாது. வழுக்கிக்கிட்டு போயிரும்.
கடவுளே, இவன் எவன் எழுதி கொடுத்தான்னு இப்படி டைலாக்க பேசிக்கிட்டு அலையுதான்.
கோவப்படாத கோவப்படாத மாப்பிள்ளை, நான் இதோட நிப்பாட்டிக்கிடுவேன். சும்மா உன்னை வெறுப்பேத்தி பார்த்தேன். எதுக்குடா இப்படி இருக்க சொல்லு. நீ என்னத்தையோ ஜோக்கு கடிச்சா சிரிப்பேன்னு நினைச்சா நீ கூட கொஞ்சம் தான் மூஞ்சி தூக்கிக்கிட்டு இருக்க. என்னாச்சு?
என்னத்தல சொல்ல சொல்லுத? அம்மா காலையில ஒரு விஷயம் சொல்லிச்சு, அதான் என் மண்டைக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கு.
என்னடா, என்ன விஷயம்?
என்னத்த சொல்லனே தெரியல. நீ அந்த லதா பின்ன பின்னாடி சுத்துன, அது என்றானா உன்னைய வேண்டான்ட்டு என்னைய புடிச்சிருக்கேன்னுச்சு. எனக்கு அது மேல அவ்வளோ ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் சரி ஒருத்தங்க நம்ம மேல அன்பு காட்டுதாங்களேன்னு நானும் பிடிக்கி பிடிக்கலன்னு ஒண்ணு சொல்லாம வச்சு ஒப்பேத்திக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்றானா அந்த பிள்ளைய ஏதோ பொண்ணு பார்க்க வராங்களா பூ வைக்க வராங்களா ஏதோ எங்க அம்மா காலையில சொன்னா. அந்த விஷயம் தெரிஞ்சதுல இருந்தா மனசே சரியில்லை, ஏதோ ஒரு மாதிரி பண்ணுது.
குடிக்கிறது வெளிய உனக்கு கேட்கலையால? எம்மா, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துரும் போல இருக்கே. என்னதான் அவளுக்கு கல்யாணமா? காலேஜ் தானே படிக்கா? நான் அந்த பிள்ளை பின்னாடி சுத்தி சுத்தி வந்தேன். அது என்றானா உன்னையதான் லவ் பண்ணுதேன்னுது. அதனால சரி என்னத்தையோ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்துட்டு போங்கன்னு விட்டு கொடுத்துட்டேன். ஏதோ ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்கன்னு. பார்த்தா நீ இப்படி இருக்கியேல, வாழ போய் நிப்பாட்டுவோம்.
இவ எங்க உள்ள பைத்தியமா? பொண்ணு பார்க்க வராங்க, ஏதோ பூ வைக்க வராங்கன்னா சொன்னா, ஒண்ணு கல்யாணம் எல்லாம் ஒண்ணும் சொல்லல மென்டலு.
ஏல, இன்னைக்கு பூ வைப்பாங்க, நாளைக்கு பொண்ணு பார்ப்பாங்க, நாளை கழிச்சு கல்யாணமே பண்ணிடுவாங்கல. வாழ போய் நிப்பாட்டுவோம்.
நிப்பாட்டி என்ன செய்ததுக்குல? ஒருவேளை கல்யாணமே முடிஞ்சாதான் என்ன, நம்மளால என்ன செய்ய முடியும் சொல்லு? நீங்க எதுக்கு நிப்பாட்டுதீங்கன்னு கேப்பாங்கல்ல.
சொல்லுவோம்ல, நம்மகிட்ட ரெண்டு காரணம் இருக்கு. நான் அந்த பிள்ளைய லவ் பண்ணேன், ஆனா அந்த பிள்ளை உன்னைதான் லவ் பண்ணுவோம்னு சொல்லுவோம்.
ஆனா நான் தான் அந்த பிள்ளைய பண்ணலையே, லவ் பண்ணலையே.
இவன் எங்க உள்ளவனே இருப்பான்? சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். எனக்கு இதை நினைச்சா மனசெல்லாம் படபடன்னு வருது.
அப்படி ரொம்ப படபடன்னு வருதுன்னா சாவு, வேற என்ன செய்ய முடியும்? ஒருவேளை அது ஒரு நல்ல வாழ்க்கையா இருந்து எவனாவது ஒரு பணக்காரன் எனக்காரன் அவளை கல்யாணம் பண்ணா நல்லதுதானே அவளுக்கு. நானே பாரு இப்பதான் மூணாவது வருஷம் படிச்சிருக்கேன், இதுல ஒன்பது அரியரு. நான் இன்னும் இந்த ஒன்பது அரியரையும் கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சு காசு வாங்கி அதுக்கப்புறம் அவளை நல்லா வச்சு காப்பாத்துறதுக்கு அவன் எவனாவது ஒரு நல்லவனா இருந்தானா நல்லது தானே, அவ வாழ்க்கையும் செட்டில் ஆயிரும்ல.
காதலுக்கு பணம் காசால முக்கியம், அன்பு பாசம் அதான்ல முக்கியம். நீ அதை கொடுத்தாலே போதுமேல.
ஆஹ் வாயில என்னத்தையும் கெட்ட வார்த்தை சொல்லிட்டு போயிருவேன். ஒரு கடையில போய் நின்னு ஏனே என்கிட்ட ரொம்ப அன்பு பாசம் இருக்கு, இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கிலோ அரிசி தாங்கன்னு கேளு, விளக்குமாறு எடுத்து அடிப்பான் பிய்ய பிய்ய. நான்லாம் வாழ்க்கையை எப்போதுமே பிராக்டிக்கலா தான் பார்ப்பேன். ஒருவேளை அவளுக்கு நல்ல சம்மதமா அமைஞ்சு அவ நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம்தான். நான் என்ன நினைச்சேன், சரி நம்ம ஒரு வேலை கீழைக்கு போய் நிரந்தர வருமானம் ஆகும்போது அவ இப்படி இருந்தான்னா ஒருவேளை நம்ம ஏத்துக்கிடுவோம்னு நினைச்சேன். நீ சொல்லுத மாதிரி கல்யாணத்தை நிப்பாட்டி ஒருவேளை என் மனசுலயே அப்படி ஒரு எண்ணம் இருந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் எங்களால என்ன செய்ய முடியும்? இந்த காலேஜ் படிக்கிற வயசுல பிச்சை தான் எடுக்க முடியும். அதுக்கு அவ நல்லா இருந்தா இருந்துட்டு போறா.
அட கடவுளே, இவன் பேசுறத கேட்க கேட்க என் மண்டெல்லாம் சூடாகுது. இதுவே ஒரு உண்மையா காதலிக்க ரெண்டு பேர் இவன் பேசுறதெல்லாம் கேட்டா என்ன செய்வாங்கன்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு.
என்னெல்லாம் பண்ணுவாங்க அத பத்திலாம் எனக்கு ஒரு கவலையும் பயமும் இல்ல. சரி இப்போ கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டு உன்கிட்ட பேசுனதுனால.
உனக்கு ஃப்ரீ ஆயிட்டு, எனக்கு
ஏல, ரொம்ப போட்டு திங்க் பண்ணாதல, நடக்குது நடக்கு, அவ்வளவுதான். வா போவும், நேரம் ஆகுது காலேஜுக்கு.